சார் வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக டெஸ்ட்டு பாருங்க. ஒரு மூணு நாளைக்கு முன்ன வீடியோ போட்டேன். இந்த வீடியோ பார்த்த மூணாவது காலில் வந்து சிங்கப்பூர்லேருந்து இந்த வண்டி வந்து அட்வான்ஸ் பண்ணிட்டாரு. ரொம்ப தங்கமான குணம் உண்மையிலே. வண்டி எப்படி இருக்குதுன்னா எதுவும் பார்க்கல, அங்கேருந்து அட்வான்ஸ் பண்ணிட்டாரு. நான் என்ன சொன்னேன், நீங்கள் டிரைவர் போட்டு அனுப்புனாரு. வேணா பாய் சார், பாய் சார் ரொம்ப பிடிக்கும் எனக்கு, நீங்கள் யாரோ ஒருத்தர் அனுப்பிச்சி விடுன்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃபு அவங்க சன்னு இவர் வந்து அவங்க மச்சான்னு சொல்லிட்டு சொன்னார். எல்லாம் உன் கும்பலாக வந்து பார்த்துட்டாங்க. பார்த்து நீ பேசி எடுத்து போகிறாங்க பாருங்க. நல்லா இருக்கணும், மேன்மேல் வளரணும். இவரை சிங்கப்பூர்லேருந்து பேசிக்கிறாரு, ஒரு வீடியோவும் போடுறோம் பாருங்க. ஆமாம், எங்கேருந்து வந்தாலும் எடுத்து வந்து சொல்லுவாங்க பாருங்க. சொல்லுங்க, எங்கேருந்து வர சொல்லுங்க. ஊர் சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க.
நாங்கள் சிங்கம்னூர்லேருந்து வரோம், சிவகங்கை மாவட்டம். நாங்கள் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணோம். உங்கள்கிட்ட தான் வண்டி எடுக்கணும்னு பிடிச்சிருந்துச்சி, ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எங்கள் வீட்டுக்கார் பேசி முடிச்சு எடுத்துகிட்டு போனோம். ரொம்ப சந்தோஷம்.
அவர் எங்கேருந்து அவர் எங்கே செய்கிறாருங்க? அவரு எங்கே?
சிங்கப்பூரில் வேலை. ஆ நாங்கள் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தோம். எங்களுக்கு இப்போ தான் அமைஞ்சது, பிடிச்சது, எடுத்துகிட்டு போகிறோம்.
நல்லா நல்லா இருக்கா வண்டியா?
ரொம்ப சூப்பராக இருக்குது.
எல்லாரும் வரலாங்களா?
நல்லா வரலாம்.
எல்லாம் நல்லா. நீ பேச, எங்கேருந்து வர சொல்லு.
சிங்கம்புணரிலேருந்து வரோம். அண்ணன்ட்ட அண்ணன் வீடியோ பார்த்துட்டு அவன் அப்பா சொன்னாங்க, வந்து வண்டி பிடிச்சிருந்துச்சி எடுத்து.
இப்போ எத்தனை போகணுமா?
ஆமாம், நான் லெவல்த்து.
என்ன படிக்கிற ராஜா? லெவல்த்து. அடுத்த சிங்கப்பூர் நீ தான் போறியா?
இதோட பெஸ்ட்டு கார் அவங்கள்ட்ட போய் வாங்கிக்கிறோம்.
ஆமாம். பாருங்க, இவர் வந்து கொரோனா பீரியட்டுக்கு முன்ன போனார். கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆச்சுங்களா? மூணு வருஷம் ஆயிடுச்சு. மூணு வருஷமா குடும்பத்தை விட்டுட்டு வந்து தனியாக இருந்து கொஞ்சமாக சிறு சிறு சேர்த்து வச்சு இந்த வண்டி எடுத்துட்டு பாருங்க. நல்லா இருக்கணுங்க. உண்மையாக சொல்கிற பாருங்க, மூஞ்சி முகம் தெரியாதவங்களாம் வந்து நம்ம பண்ண ஒரு பெரிய விஷயம். அவர் எங்க, அவர் பேர் என்னங்க? அவர் பேர் ராஜா ராஜா முகமது. பாய் சார் எங்கே நல்லா இருக்கணும், மனசார வாழ்த்தணும். அடுத்து பார்த்தீங்கன்னா அதே சிவகங்கை மாவட்டம் பக்கத்துலேயே இன்னொரு பாய் சார் வந்துட்டாரு. அப்படியே திருப்பி காட்டு அந்த முகத்தை பாருங்க, அப்படியே கண்கொள்ளா செமையாகிறாங்க எல்லாருமே. அடுத்த வண்டி எடுத்து மாத்து வராங்க பாருங்க. எல்லாம் பாய் சார். இந்த வாரம் பாய் வாரம். நன்றி, வணக்கம் சார்.
ரொம்ப சந்தோஷம். நீங்க அதாவது உங்கள்கிட்ட வண்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டது, உங்கள்கிட்ட வண்டி எடுத்தாச்சு. அதாவது உங்க பேச்சுக்காண்டி தான் உங்கள்கிட்ட வண்டி எடுத்ததே.
வீடியோ கால். எந்த ஊரில் பேசுறீங்க?
அதாவது வெள்ளத்தி மனசா இருக்கிறீங்க, அதனாலதான் உங்கள்கிட்ட வந்து வண்டி எடுக்கணுங்கிற ஒரு முடிவுக்கு வந்தது. நல்லது கெட்டதை சொல்றதுன்னா ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி உங்கள்கிட்ட வண்டி எடுத்ததுக்கு. எல்லாருமே இங்க வந்து வண்டி எடுக்கணும்னு எல்லாருமே நாங்களும் விரும்புறோம்.
எங்கேருந்து பேசுறீங்க?
சரி, ரொம்ப சந்தோஷம்.
அண்ணா எங்கேருந்து வர, எங்கேருந்து பேசுறீங்க நீங்க? எங்கேருந்து பேசுறீங்க?
நான் இப்ப சிங்கப்பூர்ல இருந்து நான் பேசுறேன். எனக்கு சொந்த தமிழ்நாடு, தமிழ்நாட்டுல சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட். இப்ப இருக்கிறது வந்து நான் சிங்கப்பூர்ல இருக்கேன். என் ஃபேமிலி அங்க வந்திருக்காங்க.
அப்படிங்களா?
சரி, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
உங்க ஃபேமிலி ஆனவங்க? உங்க ஃபேமிலி ஆனவங்க?
ஆமா ஆமா, என் ஃபேமிலி.
அண்ணன்
ஆமா, ஆமா.
இவங்க யாருண்ணா? இவங்க யாருண்ணா?
என் மகன்,
என் மகன்.
என் மகன், என் ஒய்ஃபு, என் தம்பி, என் பெரிய மாமா, என் தம்பி வந்திருக்காங்க.
ஆ ஓ அப்படிங்களா? சரி, இவங்களா வேணா? சரி சரிண்ணா, சரிண்ணா சரிண்ணா.
ஆமா ஆமா ஆமா. சரிண்ணா சரிண்ணா.
அப்போ வண்டி குத்தலாம் வேணா அவங்ககிட்ட?
ஆ கொடுத்துருங்க கொடுத்துருங்க, சந்தோஷமா கொஞ்சம் எல்லாம் நான் அனுப்பி வைங்க. கொஞ்சம் லாங்கில் போக வேண்டியிருக்கு. ஆ கொஞ்சம் இதெல்லாம் நான் அனுப்பி வைங்க.
சரி சரி,
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிண்ணா.
ஆ okay okay Okay.
okay okay okay. இந்தா இந்தா.
இங்கே ஃபோன்லேயே முடிச்சுட்டு எங்களை கூப்பிட்டுட்டு வண்டி கொடுத்துட்டு
ஆமாம் ஆமாம். இது பாருங்க, முக்கியமான ஒரு விஷயம்னாக்கா நான் வார வாரம் வந்து அன்னதானம் பண்ணுறது பாருங்க. வார வாரம் நான் அன்னதானம் பண்ணுறது. எங்கள் வீட்டுக்காரர் நல்லா இருக்கணும், அவர் சீக்கிரம் வீட்டுக்கு வரணும், வேலையை முடிச்சுட்டு இங்கே வந்துடணும், அவர் எங்களோட குடும்பத்தோட ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என் சார்பாக வந்து ஆயிரம் ரூபாய் அன்னதானம் பண்ணுன்னு சொல்லிட்டு பாய் அம்மா உள்ளே கொடுத்தாங்க. நீங்கள் வாங்க நேரடியாக கொடுங்கன்னு சொல்லிட்டு இங்கே கொடுத்தாங்க பாருங்க. எது கொடுக்குறீங்க நீங்கள் இதை?
அன்னதானம் பண்ணுங்க.
அன்னதானம் பண்ணுறீங்க. அதனால் அதை பண்ணுங்க, நல்லா இருக்கணும், மேல் மேல இருக்கணும். எனக்கு பாருங்க என்ன அந்த முகத்தில் ஒரு சிரிப்பு தெரியுமா? அந்த வண்டி எடுத்துட்டு எவ்வளோ சந்தோஷம் பார்த்தீங்கன்னா, எனக்கு அவங்களோட எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. நல்லா இருக்கணும், மேல் மேல் வளரணும். நன்றி, வணக்கம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. புதுசாக வீடியோ கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் இந்த வீடியோ லைவாக வரும். நன்றி, வணக்கம். சொல்லலாம் சொல்லுங்க.
எங்களுக்கு வண்டி ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எங்கள் அண்ணன் சொன்னாப்புல, சரி போய் பார்த்து வண்டியை வந்து பேமெண்ட் கொடுத்து எடுத்துகிட்டு வந்துருங்க அப்படின்னு சொன்னாப்புல. நாங்கள் சந்தோஷமாக எடுத்துகிட்டு போகிறோம். அவர் அண்ணன் நல்லா தொழில் முறையில் முன்னேற்றம் வரணும், நாங்களே வண்டி போகிற எடுத்துகிட்டு போகிறோம், நல்ல முன்னேற்றத்தில் வரணும்.
எல்லாரும் வரலாமாண்ணா?
எல்லாரும் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கும்.
எல்லாரும் வரலாம், எல்லாரும் வரலாமாண்ணா? எல்லாரும் வரலாம் வண்டி வாங்கிறதுக்கு?
ஆமாம் ஆமாம், எல்லாரும் நல்லா எல்லாரும் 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 வந்து விரும்பி வந்து வாங்க, நல்ல முறையாக பண்ணி கொடுப்பாப்புல அண்ணன்.
வண்டி ஓட்டி பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது வண்டியை?
நல்லா இருக்குது வண்டி, சூப்பராக இருக்குது.
வண்டி ஓட்டி தான்.
ஆ சூப்பராக இருக்குண்ணே, அது சூப்பராக இருக்குது வண்டி வண்டி.
ஓகேண்ணா, ரைட். நான் பேசுறதுல அண்ணன் சூப்பராக பேசுறாரு. சூப்பராக இருங்க. நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்.